அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற விஷயம் வந்து அற்புதமான விஷயம், நொடிகளில் பலன் தரக்கூடிய விஷயம். நிம்மதியாக உங்களுடைய வேலையை முடிச்சுட்டு போகலாம், கவலையே பட வேண்டாம். உடனடியாக நீங்கள் விரும்புகிற நபர் உங்களை தேடி ஓடி வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த எந்திரத்தை பயன்படுத்தி தலைமுடி உதவியோட ஒருத்தரை நிரந்தரமாக வசியம் செய்து நம்மிடம் வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய முறையை பற்றி சொல்லிகிட்டே போகலாம், ஆனால் வீடியோ நீண்டு கொண்டே போகும். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த முறை பயன்படுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தவறு, பெண்கள் கூட பயன்படுத்தலாம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை இல்லை, பிரச்சனை வருது, பிரிஞ்சிருக்காங்க, தனித்தனியாக தூங்குறாங்க, அல்லது பிரிஞ்சு போயிட்டாரு, அல்லது வேற ஒருத்தவங்க கிட்ட தொடர்பில் இருக்காரு அப்படிங்கிறவங்க இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள். அப்படியே தலைகீழாகவே எல்லாமே மாறி உங்கள் மேலே அன்பு பாசம் நேசம் அதிகமாக பொழிஞ்சு உங்களை விட்டு போகவே மாட்டார், அந்த மாதிரி பண்ணி விட்டுரும். லவ் பண்ணி ஏமாற்றினவங்கள ரொம்ப எளிதாக வசியம் பண்ணலாம். தலைமுடி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை. இது வந்து தலைமுடி வசியங்கள்லாம் பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு தெரியாமல் தான் எடுக்கணும். இது ஒரு ஆள்கிட்ட சொல்லி நீ எடுத்துக்கொடு அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா பலன் தராது. ரொம்ப ரிஸ்கியான, கொஞ்சம் ரிஸ்கியான வேலை தான் இருந்தாலும் வேறு வழி கிடையாது. உங்களுக்கு நிரந்தரமாக பிரச்சனை தீர வேண்டும், பலன் கிடைக்கணும்னாக்கா இதை பண்ணணும். அவங்களுக்கு தெரியாமல் எடுக்கணும். கொஞ்சமாக எடுத்தால் போதும், ஒரு புடியெல்லாம் எடுக்கவே கூடாது. ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரிலாம் சும்மா ஒரு ரெண்டு முடி இருந்தால் கூட போதும். லேசாக அவங்களுக்கு தெரியாமல் லேசாக எடுத்து நீங்கள் அவங்கள நிரந்தரமாக வசியம் பண்ணலாம். ஆன் the ஸ்பாட்டே பண்ணலாம். நீங்கள் அங்கே கொடுத்துருக்க எந்திரத்தை, ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரத்தை வரைஞ்சிக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் வரையணும். இல்லை ரெட் கலர் ஒயிட் கலர்லாம் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம், விட்டுருங்க. ஒயிட் கலர் பேப்பரில், பிளெயின் பேப்பரில், யூஸ் பண்ணாத பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் ஃபஸ்ட்டு ஆறு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி பதினாறு, தொள்ளாயிரத்தி எட்டு, ரைட்லேருந்து லெஃப்ட்டு. அப்புறம் கீழே தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி ரெண்டு, இதுவும் ரைட்லேருந்து லெஃப்ட்டு. கீழே உங்கள் பேர் போடணும், அவங்க பேர் போடக்கூடாது. ஏன்னா அவங்க தலைமுடியை வச்சுட்டு உங்கள் ஏற்கனவே உங்ககிட்ட இருக்குது, உங்கள் பேர் தான் இதில் போடணும். போட்டு எந்திரத்தை அந்த அவங்களுடைய தலைமுடியை எந்திரத்தை நடுவில் வச்சு மடித்து இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. இம்மிடியட் பலன் கிடைக்கும். சாம்பலை புதைச்சிருங்க. சாம்பலை எங்கே வேணும்னாலும் புதைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வெளியே போய் பண்ணுங்கள். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேரை கூட வசியம் பண்ணதுக்கு இந்த எந்திரத்தை பயன்படுத்தலாம். நன்மைக்காக பயன்படுத்துங்க நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு இந்த சே பதிவை ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.